என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய இந்த புத்தாண்டு சோழி பிரசன்ன ஆருடத்தின் பலனாக கும்பராசியிலே பிறந்து மூன்று நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியாலும் அருள் வாக்காலும் நம்ம சோழி பிரசன்ன பலன் சொல்ல போறோம். இந்த சோழி பிரசன்ன பலன்கிறது ஆதிகாலத்தில இருந்து இன்று வரை நடைமுறையில உள்ள ஒரு விஷயம்தான் இது. இன்னமும் தெய்வ வாக்கு சொல்றவங்க கிட்ட சோழி இருக்கும். யாருக்கிட்ட சோழி இருக்கோ அவங்க கிட்ட குலதெய்வம் அனுக்கிரகம் இருக்கும். சில இடங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம், பெரிய சோழியா வாசல்ல பதிச்சு வைப்பாங்க. சில இடங்கள்ல பூஜை அறையில பன்னெண்டு ஒன்பது இருபத்தி ஏழு சோழி வச்சு ஒரு சின்ன டப்பாவிலேயோ இல்லை வெள்ளி பாத்திரத்திலேயோ வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த சோழிங்கிறது கடல்ல இருக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு பொருள், சந்திர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த பொருள், பெண் தெய்வத்தை அதாவது ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள். பெண் தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் கண்டிப்பாக இந்த சோழியை வீட்டில் வச்சிருப்பாங்க. சோழி பிரசனம் பார்க்கக்கூடிய வகையில பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு அதிகமா பார்க்கக்கூடிய இடம் கேரளா மாநிலம். நான் இங்கதான் ரொம்ப சோழி பிரசனம் போட்டோன்னா சோழி பிரசனம் போட்டு பார்த்து தான் காரியம் செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு சாமிகிட்ட உத்தரவு கேட்பாங்க. அப்படித்தான் நம்ம அன்பு உறவுகளுக்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு அம்பாளுடைய அருளாசியால கும்பராசியில பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும், என்ன நல்ல செய்தி நமக்கு வந்து சேரப்போகுது, எந்த விஷயத்துல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமா இருக்கணும், நம்மளுடைய போராட்டம் ஒரு முடிவுக்கு வருமா, இந்த தடையெல்லாம் இருக்கே அதெல்லாம் நிறைவேறுமா, சுபகாரியம் நடக்குமா, மங்களம் உண்டாகுமா, தொழில் அமையுமா, நோய் தீருமா, கல்வி சித்தியாகுமா, இப்படின்னும் அம்பாளுடைய வாக்குல ஒண்ணு ஒன்னா நம்ம பார்க்க போறோம். கும்பராசி காலபுருஷனின் பதினோராம் வீடு. இந்த ராசியில பிறந்தவங்க ரொம்ப பேர் தொழில் அதிபரா இருப்பாங்க. பெரிய தேர், பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமான தேர், அதுல சுவாமியெல்லாம் வச்சு நம்ம ஊர்வலம் தூக்கிட்டு போவோம். ஆனா அதை தாங்கிட்டு இருக்கக்கூடிய அச்சாணின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் உழைப்பாளிங்க. ஒரு பெரிய தேராக இருக்கக்கூடிய தொழில் அதிபருக்கு முக்கியத்துவமாக காரணமா இருக்கக்கூடியது அந்த அச்சாணி, உழைப்பாளி, உங்க வேலைக்காரவங்க.
அவங்க கிட்ட நீங்க நிதானமாக பொறுமையாக அன்போடு நீங்க இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய உச்சத்துக்கு போவீங்க. ஏன்னா தேர் ஒண்ணு கரையாதுங்க, தேர் அப்படியே தான் இருக்கும். அதான் ஓனர், முதலாளி. உங்களை தாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய, உங்களை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த அச்சாணி, உங்களுடைய வேலைக்காரவங்க, உங்களுடைய உழைப்பாளிங்க, அவங்க தான் தேஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு கும்பராசியில பிறந்தவங்க ஊக்கம் கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு விசேஷமா ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துல செய்யறது, நல்ல கெட்ட நாள்ல போய் அவங்களுக்கு ஏதாவது தேவையானதை உதவி பண்றது, இப்படி ரொம்ப பேர் செய்யக்கூடிய அன்பு உறவுகளும் இந்த ராசியில இருக்காங்க. இல்லை அப்படின்னா இதை இதை கடைபிடிச்சுக்கிறோங்க, ரொம்ப விசேஷம், உங்களை வாழ வைக்கும். ஏன்னா இது சனியோடைய வீடு. இந்த ராசியில பிறந்தவங்க தாழ்மையாகவே இருக்கணும், பந்தா காட்டிக்கிற கூடாது. எப்படி ரொம்ப பெருமையா பந்தா காட்டிட்டு மதிக்காம யாரையும் மதிக்காம இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் டக்குனு கீழே இறக்கி விட்டுருவார். பகவான் பாப்பார், கொடுத்துட்டே இருப்பார். மதிக்க தெரியாத ஒரு மனிதனாக இந்த ராசியில இருந்தால் அவருக்கு லட்சுமி கடாட்சம் அதிகமாக இருக்கும். அப்படி மதிக்க தெரியல, பேச தெரியல, பேச்சில சுத்தம் இல்லை, வார்த்தைகள் வந்து தவறான வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துறோம் தொழிலாளி மேல அப்படின்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா கீழே இறக்கி விட்டுரும். நல்லா தூக்கி விடும், டக்குன்னு கீழே இறக்கி விட்டுரும். அதனால இந்த கும்பராசியில பிறந்த அன்பு உறவுகள், ஒரு நல்ல லெவல்ல இருக்கக்கூடிய அன்பு உறவுகள் உங்களை தக்க வச்சுக்கிறதுக்கு உங்களுடைய தொழிலாளிங்க, தொழிலாளிகள் மட்டும் இல்லை, யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட அன்போடு மரியாதையாக நீங்க பேசக்கூடிய வார்த்தை அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கணும். அன்பா இருக்கணும். உங்ககிட்ட எல்லோரும் அன்பா பழகணும். இவராங்க நல்லவருங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கணும். இவராங்க இவர்கிட்ட ஏதாவது பேசினா அசிங்கமா பேசிடுவாருங்க, திட்டுவாருங்க, அடிப்பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. தங்கமான மனிதர், தங்கமான மனசு அப்படின்னு அந்த பேரை சம்பாதிச்ச ஒவ்வொரு கும்பராசியில பிறந்தவர்களும் கொடி கட்டி பறப்பார்கள். இந்த கும்பராசியில பிறந்து எனக்கு அந்த நிலைமை இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சு அப்படின்னா உங்களுடைய கர்ம வினை உங்களை பாதிச்சிருக்கு. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால, ஆசீர்வாதத்தால, திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அனுக்கிரகத்தால மீண்டு சிறப்பாக வருவீங்க. எந்த கவலையும் படாதீங்க. சரி, இந்த கும்பராசி அற்புதமான ராசி. ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். அவிட்ட நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான், அங்கார பகவான். நீங்க செவ்வாய் திசையில பிறந்தவர்கள். அடுத்து பார்த்தோம்னா சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? ராகு பகவான். ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களும் சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்கள், ராகு திசையில் பிறந்தவர்கள். உங்க நட்சத்திர அதிபதி ராகு பகவான். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம்.
பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி யாரு? குரு பகவான். நீங்க ஒன்னு ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவர்களும் கும்பராசி. அப்ப ஏற்கனவே அவிட்டம் ரெண்டு, சதயம் நாலு, பூரட்டாதி மூணு, நாலு மூணு ஏழு எட்டு ஒன்பது பாதங்கள் ஒரு ராசியில அடக்கம். இந்த அன்பு உறவுகளுக்காகத்தான் நம்ம திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியாலும் அருள் வாக்காலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னென்ன நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க இருக்கு, நம்ம எந்த வழியை பயணிக்கணும், நம்மக்கிட்ட சில கெட்ட பழக்கங்கள் இருக்கு, அதை மாத்திக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு மனிதனை திருத்தி வாழ வைக்கக்கூடிய தெய்வம் திருவேற்காட்டு கருமாரியம். நம்ம கொடுத்த வீடியோலாம் பாருங்க. ஒழுக்கமான வழியில செல்லணும், நல்ல பாதையில செல்லணும், தவறான எண்ணங்கள் இருக்கக்கூடாது, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல வார்த்தையே அம்பாள் திருவேற்காட்டு கருமாரியம்மன் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சந்தோஷம். நல்ல விஷயம், நல்லதை எடுத்துக்கிறங்க. திரும்ப திரும்ப நீங்க நல்ல விஷயத்தை பேசுங்களேன், நல்லது கண்டிப்பா நடக்கும். எனக்கு நடக்காது, எனக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சிருந்தீங்க அப்படின்னா பிரபஞ்ச சக்தி அதை அப்படியே தான் கொடுக்கும். என் கடன் தீராது, என் கஷ்டம் தீராது, எனக்கு திருமணம் நடக்காது, எனக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரபஞ்ச சக்தி அப்படியே கொடுக்கும். பிரபஞ்ச சக்திக்கு எப்படி நீங்க கேட்கக்கூடியது மட்டும்தான் தெரியும், நீங்க செய்யக்கூடிய புண்ணியம் தெரியும், நீங்க செய்யக்கூடிய தர்மம் தெரியும். நீங்க பிரபஞ்ச சக்தி கிட்ட காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நாலரை டு ஆறு கண்ணை மூடி கேளுங்க, பிரபஞ்ச சக்தி கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரி, நம்ம கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியால எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, இந்த கும்பராசியில பிறந்து மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதத்தில் இருக்கக்கூடிய உன் பிள்ளைகளுக்கு, உன் குழந்தைகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டாவது ஒரு நல்ல செய்தி அவங்க கேட்டு எனக்கு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கணும், அம்பாள் வாக்கு சொல்றாங்க இதுவாது எனக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை நம்ம கொடுக்கும்போது அம்பாளுடைய அந்த சோழி பிரசன்ன அருள் வாக்கால கேட்கிற உங்களுக்கு ஒரு மனசுக்கு நிறைவு, ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? அந்த சந்தோஷம்தான் திருவேற்காட்டு கருமாரியம். அம்பாள் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வருவா, அம்பாள் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வருவா. அம்பாள் தான் ஸ்ட்ரெயிட்டா வந்து நிற்கணும் கிடையாது. மனித ரூபத்திலும் வருவா, காற்றாகவும் வருவா, மலையாகவும் வருவாள். உங்களை காத்து நிற்கக்கூடிய சக்தியாக இருப்பாள். நம்புங்க. இந்த கலியுகத்துல மனுஷால நம்புறது, ஆனா மனித வடிவில் தெய்வங்கள் இருக்கு.
கண்டிப்பா அது நமக்கு வழிகாட்டும், அது யாருன்னு தெரிய வைக்கும், அவங்க மூலியமா நமக்கு நல்லது நடக்கும். அப்படித்தான் திருவேற்காட்டு கருமாரியம்மன் அருளாசியால நமக்கு இந்த சீதாராமன் ஜோதிடம் யூடியூப் வாயிலாக ரொம்ப அன்பு உறவுகளை நமக்கு திருவேற்காட்டு கருமாரியம்மன் கொடுத்திருக்காங்க. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, உன்னுடைய பிள்ளைங்க இந்த கும்பராசியில பிறந்து சொந்தத்தாலையும் மனவேதனை, திருமண காலகட்டத்திலையும் மனவேதனை, திருமணமாயும் மன வாழ்க்கை போராட்டம், பணம் கொடுத்து ஏமாந்தவங்க ரொம்ப அன்பு உறவுகள், நட்பு விஷயத்துல மிகப்பெரிய சரிவு, தொழில் மிகப்பெரிய முடக்கம், மனசஞ்சலம், தூக்கமே இல்லை, குடும்பத்துடைய பொறுப்பு, கவலை, தலைக்கு மேல வேலை. தாயே, நான் அடுத்த கட்டம் எனக்கு என்ன, என்னுடைய வாழ்வாதாரம், என் வாழ்க்கை ஜெயிக்குமா தோக்குமா, உடல் ரீதியான உபதைகளையும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பராசியில பிறந்த உன் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லு தாயே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வாக்கை கேட்டு அவங்க சந்தோஷப்பட்டு அந்த சந்தோஷம் பிரபஞ்ச சக்தி மூலமாக அவங்களுக்கு நூறு சதவீதம் அது நடக்கணும். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா. நட்பு, சொந்தம், உறவு, ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பார்ட்னர் பண்றீங்க, தொழில் பண்றீங்க, எல்லோர்ட்டையும் சற்று கவனமா இருங்க. இந்த ஆண்டு முதல்ல உங்களுக்கு சொன்ன விஷயம், ஏற்கனவே எப்படி வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்து நிக்கிறீங்க. இதற்கு முன்பாக எவ்வளவு ஏமாற்றத்தை சந்திச்சு இன்னைக்கு மனம் கலங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் அம்பாள் உங்களுக்கு ஒரு வாக்கு சொல்றா பாருங்க. இனிமேலும் யாரையும் நம்பாத, யாரையும் நம்பாத. உன் மேல முதல்ல உனக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி நீ நடந்துக்க, உன்னைய மாத்திக்க. யார் கூப்பிட்டாலும் ஓடி போறது, உதவிங்கிற பேர்ல உங்க நேரத்தை வேஸ்ட் பண்றது, உங்க குடும்பத்தை பார்க்காம விடுறது, ஏமாற்றம். எல்லாத்தையும் நம்பணும், எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பாங்க நம்பணும். ஆனா ஏமாந்து நிக்கிறீங்க இல்லையா? தொழில்ல ஏமாற்றம், நட்புல ஏமாற்றம், காதல்ல ஏமாற்றம், திருமண வாழ்க்கையும் யுத்தம், இப்படி நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கொடுத்தேன் அன்போடு, பழக்க வழக்கம் அந்த அளவுக்கு, அதனால வாங்கி கொடுத்தேன். கஷ்டத்தோட வந்தாங்க, இன்னைக்கு நான் கை கட்டி நிக்கிறேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இருக்கும்போது நல்லா செஞ்சேங்க, இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்ட நிலைமை, ஏதாவது உதவி கேட்கலாம் போனா இந்த மாதிரி மனுஷன் நான் பார்த்ததே கிடையாது. உள்ள இருந்துகிட்டே இல்லைன்னு சொல்றது ரொம்ப பேருக்கு நடக்குதுங்க. அறுபது சதவீதம் பேருக்கு இது நடக்கும். இன்னும் நாற்பது சதவீதம் பேருக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். கும்பராசியில பிறந்தவங்க கலசம் தானே, புனிதமானவர்கள் தானே, புண்ணியம் செய்தவர்கள் தானே. என்ன கொஞ்சம் அவ்வப்போது பாம்பு சீர்ற மாதிரி டபக்குன்னு சீருவீங்க. கோவம் வந்தா கண்ட்ரோல் பண்ண முடியாம டபக்குன்னு பேசிடுவீங்க. இங்க இருக்கிறது இங்க வந்துடும். கண்ணுல பார்த்துட்டீங்க, ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ, நல்ல விஷயமா இருந்தா வாழ்த்திட்டு போவீங்க. கெட்ட விஷயமா இருந்துச்சு தப்பா இருந்துச்சு அப்படின்னா அப்படி போக மாட்டீங்க, சொல்லிட்டு போயிருவீங்க. இதுதான் மிகப்பெரிய உங்களுக்கு பிரச்சனையே. தப்பு நடந்தா கேட்கணும். ஆனா இது கலியுகமாச்சே, எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது. இன்னொரு வீட்டில் ஒரு தப்பு நடக்குது, இன்னொரு விஷயம் சின்ன தவறு நடக்குது, நம்ம அதை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாச்சே, ஸ்ட்ரைட்டாக கேட்டுறது எல்லாருக்கும் முன்னாடியும். இனிமேல் அதை கொஞ்சம் மாத்திண்டு தனியாக சொல்லுங்க. இல்லை உங்க வேலையை உங்க கடமையை நீங்க பாருங்க. நம்ம வந்து நிறுத்த முடியாதான், இந்த ராசி அப்படி ராசி தான், என்ன பண்றது, கும்பராசியில பிறந்துட்டோம். வாழ்க்கை எப்படி, நம்மளுடைய வாழ்க்கை அப்படித்தான். ஆனா மாத்திக்கிறணும், சில விஷயத்த மாத்திக்கிறணும். ரொம்ப உதவி செய்யக்கூடியவர்கள், அனாதாசிரமத்துக்கு இல்லாத குழந்தைகளுக்கு எத்தனை பேர் ரோட்ல படுத்து அவங்களுக்கு செய்யுங்க. அன்னதானம் கொடுக்குறீங்களா, இது போல ஆசிரமங்களுக்கு இல்லாதவங்களுக்கு பார்த்து கொடுங்க, பெரிய புண்ணியம் சேரும். இந்த ஆண்டு உறவுகள் மத்தியிலும் நட்பு வட்டாரங்கள் மூலமாகவும் சொந்த பந்தங்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா கவனமாக இருந்துக்கிறீங்க. ஏற்கனவே ஏமாந்தது போல கொடுக்கல் வாங்கல் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தாலே போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய ஆண்டு தான். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா. திருமணம், கும்பராசியில பிறந்தவர்களுக்கு திருமணம் யுத்தம் அதிகமா இருக்கும். திருமணம் ஆயிடுச்சுன்னா பெரிய விஷயம். ஆயிடுச்சு அப்படின்னா திருப்பி ஏண்டா ஆச்சு, ஏண்டா கல்யாணம் நடந்துச்சு, கல்யாணம் ஆகாம இருந்திருக்கலாமோ, இது என்னடா வாழ்க்கை, பிரிவு, பிரச்சனை, யுத்தம் இப்படின்னும் இரவு நேரத்துல அதிகமா சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த ராசி. சாப்பிடும் போது இல்லை தூங்க போகும்போது யுத்தம் ஆரம்பிச்சிடும். அன்னைக்கு வாழ்க்கை நிம்மதியே எல்லாம் போயிடும். ஒரு நாள் சந்தோஷமா இருந்தே அப்படின்னா தொடர்ந்து ஒரு ஒன்பது நாளைக்கு பாருங்க மன வருத்தம் அதிகமா இருக்கும். கும்பராசி என்ன பண்றது, மாத்திக்கிறணும், உங்களை நீங்க மாத்திக்கிறணும். பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, கோளாறு பதிகத்தை படிங்க, அதுக்குத்தானே நமக்கு இந்த பதிகம் இருக்கு. கோளாறு பதிகத்தை யார் ஒருவர் தினமும் படித்து வராங்களோ அவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
வேயுரு தோழி வங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று இந்த பதிகத்தை படிங்க. ஒன்பது முறை படிங்க காலையில, இரவு தூங்கும் போது ஒன்பது முறை படிங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். திருமணத்துல திருமணம் ஆனவங்க இந்த யுத்த பிரச்சனை இருக்கு, அடிக்கடி சண்டை, காலையில எந்திரிச்ச உடனே ஆரம்பிச்சிடுறாங்க, தலைவலியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோளாறு பதிகத்தை படிங்க. அம்பாள் சொல்றாங்க வாக்கு. எத்தனை நாள் வாழ போறோம், எத்தனை வயசு வரைக்கும் வாழ போறோம், உங்ககிட்ட கோடி கணக்குல பணம் இருக்கலாம், நீங்க எதை வேணுமாலும் வாங்கலாம், எதை வேணுமாலும் நீங்க இதை செய்யலாம் செய்வாங்க பணம் இருந்தா. ஆனா உங்க உயிரை நீங்க எப்போ போதுன்னு சொல்ல முடியுமா? அதை நிறுத்த முடியுமா? கோடிக்கணக்கில் பணம் இருந்தா நீங்க என்ன வேணுமாலும் செய்யலாம். அந்த நேரத்துல இத்தனை பேர் வரல வருவாங்க, போனா போவாங்க. பணம் இருந்தா என்ன வேணுமாலும் செய்யலாம். ஆனா கடவுள் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, உங்க உயிரை நீங்களே நினைச்சா கூட பிடிச்சு வைக்க முடியாது. எந்த நேரத்துல வேண்டுமானாலும் சரி, பிரபஞ்ச சக்தி அதை மனசுல வச்சுக்கிறோங்க. அதை அதை மனசுல நினைச்சாலே போதுங்க. ஏண்டா சண்டை, ஏண்டா இந்த பிரச்சனை, குடும்பத்துல சந்தோஷமா இருந்து போயிடலாம்டா இருக்கிற வரைக்கும். எத்தனை பேருங்க வாழ்ந்தாங்க நம்ம தலைமுறையில, என்னத்தை சாதிச்சாங்க, என்ன பேரோட இருந்தாங்க. நல்ல பேர் இருக்கா அவங்க மட்டும் நிலைச்சு நிற்பாங்க. நம்மளும் நல்லவா இருப்போம், குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கும். சண்டை சச்சரவு, பிரிவு, கோர்ட்ல போய் கேஸ் போடுறது, இதால வாழ்க்கையை தொலைச்சு அதுலேயே பாதி வருஷம் வேஸ்டா போறது, யாருக்கு லாபம்? வாழ்ற வாழ்க்கை கடவுள் கொஞ்ச நாள் கொடுத்துருக்கான், அந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தெரியாத நம்ம இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்குள்ள எல்லாம் மூக்க நுழைச்சு வருடத்தையும் வேஸ்ட் பண்ணி சந்தோஷத்தையும் சந்தோஷமா இல்லாம நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு புரியாம வாழ்றோம். இங்க திருமணம் ஆயிருச்சு, உங்களுக்கு திருமண வாழ்க்கை யுத்தமா இருக்கு, ஈகோ பிரச்சனை இல்லாம கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி உங்களுக்குள்ள அனுசரிச்சுக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம்ங்கிற ஒவ்வொரு நிமிஷம்ங்கிறது பெரிய வரப்பிரசாதம். அது எப்பயுமே கிடைக்காது, எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஆனா அழுதுகிட்டே இருக்கலாம். சந்தோஷங்கிறது எப்பயாவது ஒரு முறை தான் வரும், அதை நீங்க தக்க வச்சுக்கிறீங்க. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசியில பிறந்தவர்களுக்கு வீடு மனையோகம் இருக்குங்க. ஏதாவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க உங்களுடைய முயற்சி வெற்றியா கண்டிப்பாக, எந்த மாற்றமும் இல்லை. தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசியில பிறந்தவன் பிள்ளைங்களுக்கு அடுக்குமாடி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? ஒரு வீடு இல்லைங்க, ரெண்டு வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. இந்த ஆண்டு நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சி அப்படின்னா, வாங்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து அடுத்து வீடு வாங்கிடுவீங்க. வீடு கட்டிட்டீங்க அப்படின்னா மேலே ஒரு மாடி வீடு கட்டுவீங்க. ஒரு வீட்டுக்கு மேலே ஒரு வீடு கட்டுவீங்க. இடம் வாங்குறீங்களா, ரெண்டு இடம் வாங்கிடுவீங்க. அப்படி வந்திருக்கு உங்களுக்கு இந்த வருஷம். பணம் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இது பொருந்தும். என்கிட்ட எதுவுமே இல்லையே, இருக்கிறதுக்கே இடம் இல்லையே அப்படி நினைக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றம் நிகழும். இடமாற்றமா இருக்கலாம், ஏதேனும் ஒரு சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வு உங்களுக்கு கிடைக்கும். தாய் திருவேற்காட்டு கருமாரியம்மன் கூரையில இருக்கிறவனையும் குபேரனாக்கிடுவா. யோகம் எப்படி வேணுமாலும் வரும், அவ கையில இருக்கு. அம்பால வேண்டிக்கிறங்க, எனக்கும் நல்லது நடக்கணும். இதெல்லாம் எனக்கு கனவாவே இருக்கு, நிஜமாக நான் அம்பாள்கிட்ட வேண்டுங்க. ஒரு நாள்ல ஒரு நாள் கண்டிப்பா உங்களை மாதிரி நம்ம வறுமையில இருக்கோம், பிரச்சனையில இருக்கோம் அப்படின்னா அம்பாள் கருமாரியம்மன் அனுக்கிரகத்தால ஒரு நாள்ல ஒரு நாள் உச்சத்தை தொடுவோம். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா குலதெய்வ அனுக்கிரகத்தால இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கு, எந்த குறையும் இல்லை. தெய்வ அனுக்கிரகம் பரிபூரணமா இருக்கும். இந்த தெய்வ அனுக்கிரகத்தால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, நீங்க எதுக்காக படிக்கிறீங்களோ, எந்த லட்சியத்துக்காக படிக்கிறீங்களோ அந்த லட்சியம் நிறைவேறும். நீங்க படிப்பை முடிக்க போறீங்க, வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கும். அம்பாளுடைய வாக்கு. இந்த ஆண்டு உங்களுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். தாயே திருவேற்காட்டு கருமாரியம்மா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசியில பிறந்த உன் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடு. முன்னேற்றம் உண்டு. இப்ப இருக்கிறத விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய கும்பராசி. உங்களுக்கு வந்து சந்தான பாக்கிய தடை இருக்குன்னா இந்த வருஷம் கண்டிப்பா உங்களுக்கு சந்தான பாக்கியம் கிட்டும். ஏற்கனவே திருமண தடைகள் கண்டிப்பா நீங்கும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை உள்ளவர்களுக்கு, திருமண வாழ்க்கையில யுத்தம் உள்ளவர்களுக்கு அதுவும் சரியாகும். வீடு யோகம் கொடுத்தாச்சு அம்பாள். உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் பிணிகளும் படிப்படியாக சரியாகும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய யுத்தங்களும் சரியாகும். உடல்ல ஏதாவது தோல் பிரச்சனை, சரும பிரச்சனை இருக்கா, இந்த ஆண்டு கருமாரியம்மன் கோவிலுக்கு போங்க. உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கே போங்க. ரெண்டு மாவிளக்கு தீபம் ஏத்துங்க. உடல் பிணி மன கஷ்டம் இருக்கிறவங்க ரெண்டு வெள்ளிக்கிழமையில இல்ல பௌர்ணமியில ரெண்டு மாவிளக்கு தீபம் ஏத்தி வழிபடுங்க, நல்லது நடக்கும். அன்பு உறவுகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அம்பாளுடைய அருளாசியாலும் அருள்வாக்காலும் கேட்கக்கூடிய இந்த பதிவை கேட்கக்கூடிய அன்பு உறவுகளுக்கு நல்லது மட்டும் நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும் நினைச்சுக்கிறோங்க. நீங்க நினைக்கக்கூடிய அந்த நேரம், அந்த காலம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக அமையும். அன்பு உறவுகளே, நமக்கு நீங்க ஜாதகம் சோழி பிரசனம் பார்க்கணும் அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல மேலே நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பரும் அதான். ரொம்ப அன்பு உறவுகள் ரொம்ப பேர் ஜாதகம் அனுப்பியிருக்கீங்க. உங்களுக்கு தொடர்ந்து பார்த்து நம்ம அனுப்பிக்கிட்டே இருக்கோம். ஏதேனும் அதில் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் திருப்பி வாய்ஸ் ரெக்கார்டாக நீங்கள் கேட்கலாம். இல்லை இரவு எட்டு டு ஒம்பது மணிக்குள்ளே கால் பண்ணியும் பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கிறோங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்கள் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயம். ரொம்ப பேர் இந்த ஒரு அம்மா ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி, கேட்கறதுக்கு எனக்கு ஆனந்தமா இருக்கு, என் கஷ்டம் அப்படியே பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, நான் ஐம்பது பேருக்கு மேலே அனுப்பிட்டேன் அப்படின்னு இருந்து எனக்கு நேற்றைக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க. அது சந்தோஷமா இருக்கு அவங்க சொல்லும் போது. இந்த சந்தோஷம் தாங்க திருவேற்காட்டு கருமாரியம்மன். அந்த சந்தோஷத்துல நான் பார்க்குறேன். அன்பு உறவுகளே, நாளை உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.